அன்பானவர்களே, அருமை வணக்கங்கள். இந்த சிறுகதையில் வரும் பவித்ரா தேவி மற்றும் அவரது அக்காவும் நம் அனைவருக்கும் பரிச்சயமானவர்கள்தான். ஒவ்வொரு நாளும் நாம் அந்த இரு தேவிகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம், பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். அவர்கள் இருவரும் நம்மை இயக்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி அறிந்து கொள்ள உங்களுக்கு ஆவலா? பக்த துளசிதாசரை பற்றி அறிந்த நமக்கு அவரது இல்லத்தரசி எவ்வளவு அன்பு மிக்க புனிதமானவள் என்பதை அறிந்துள்ளோமா? அதனை உங்களுக்கு தெரிவிப்பதே இந்த சிறுகதை. போகியான ஹைதராபாத் நிஜாமும் யோகியான சுவாமி விவேகானந்தரும் சந்தித்த அற்புத வரலாற்றினையும் நீங்கள் கேட்டு ஆனந்தம் அடையுங்கள். இந்த அருமையான சிறுகதையினை நமக்காக எழுதியவர் சுவாமி விமூர்த்தானந்தர். குரல் வடிவம் உங்கள் அனுராதா கண்ணன். பவித்ரா தேவியும் அவரது அக்காவும். பவித்ரா தேவி கள்ளம் கபடமற்ற குழந்தைகளை பார்த்தாள். அது எப்படி மனிதனின் வயது ஏற ஏற ஏன் குழந்தைத்தனம் அவனிடம் குறைகிறது அல்லது காணாமலே போய்விடுகிறது என்று வருந்தினாள். மனிதனின் விதியே அப்படித்தானடி என்று கைகொட்டி கேலி செய்தது ஒரு கர்வமான குரல். திரும்பி பார்த்தாள் பவித்ரா தேவி. ச்ச, இவள்தானா? இந்த ஆட்கொல்லிதான் இப்படி பேசுவாள். அவள் அபவித்ரா தேவி, அவளது அக்கா. மனிதன் தவறு செய்வதற்கும் செய்த பாவத்தை மறைப்பதற்கும் மூல காரணமே, பாவத்தை தூண்டும் சக்தியே இந்த அபவித்ராதான். பவித்ரா தேவி மனிதனின் பக்திக்கும் மன தூய்மைக்கும் புண்ணியத்திற்கும் புனிதத்திற்கும் ஆதாரம் இந்த தேவியின் அருளே. இரண்டு சக்திகளும் சகோதரிகள். ஸ்ரீதேவி மூதேவி போல, ஐஸ்வர்யம் அனைஸ்வர்யம், புனிதம் மலினம் போல. அக்கா, நீ உள்ள இடத்தில் நல்லவர்கள் இருப்பார்களா? நீ இருந்தால் நான் அங்கிருக்க முடியாதே. அப்படி பணிந்து விலகி ஓடு. நான் சர்வ வல்லமை உடையவள். எவனையும் என் காலடியில் விழச் செய்வேன், கொக்கரித்தாள் அபவித்ரா. நீ மக்களிடம் தூண்டும் பாவமும் அதன் பிரபாவமும் உலகறியும். ஆனால் நல்ல மனம் படைத்தவர்கள் இருப்பதால் தான் உலகம் இயங்குகிறது. தெரியாதா உனக்கு? அடியே சின்னவளே, தீய மனம், வக்ர சிந்தனை, மலின நோக்கம் இவற்றையெல்லாம் மக்களிடம் தூண்டிவிடுவது என் ஆட்சியின் அலங்காரங்கள். அதனால்தான் என் பின்னே இந்த உலகம் நாயாக பேயாக ஓடி வருகிறது.
ஆனால் அக்கா, நல்லவர்கள் பெருமைப்படும்படி உன்னவர்கள் யாராவது உள்ளார்களா? எங்காவது உனக்கு பூஜை நடக்கிறதா சொல். அக்கா மௌனமானாள். மனித மனங்களை விகாரமாக்குவாய், நல்லவர்களை நாசம் செய்வாய், பொல்லாதவனை போற்ற வைப்பாய். இவற்றால் தானே உலகில் இவ்வளவு துன்பங்கள். ஆனாலும் எனக்குத்தான் மக்கள் அடிபடுகிறார்கள். எவ்வளவோ நீ பாடுபட்டும் ஓரிருவர்தான் உன் பின்னே நிற்கிறார்கள். மீண்டும் அதே அகங்கார குரல் அவளிடமிருந்து. அக்காவை உதாரணத்தால் உத்தாரணம் செய்ய நினைத்தாள் பவித்ரா தேவி. அக்கா, மகானான கபீர்தாசரை உனக்கு தெரியுமில்லையா? ஆமாம், இஸ்லாமியரான அவர் ஒரு ராம பக்தர். இந்து முஸ்லிம் தகராறை கபீரின் சீடர்கள் மூலம் மூட்ட நானும் முன்பொரு முறை முயற்சித்தேன் என்றாள் அபவித்ரா அலட்சியமாக. முடிந்திருக்காதே உன்னால். கபீரின் புனிதம், பக்தி, இறைமை எல்லாம் இந்து முஸ்லிம் வேற்றுமையை கடக்க வைத்துவிட்டது. கபீரின் பெருமையை நான் நாடறியச் செய்தேன். ஆனால் அவரது மனைவி ஜிஜ்ஜா பற்றி பலருக்கும் தெரியாது. பவித்ரா தேவி கண்களை மெல்ல மூடிக்கொண்டாள். எனக்கே அவரை பற்றி சரியாக தெரியாது. அப்படியா? உன் பார்வை அவள் மீது படாததால் ஜிஜ்ஜா உண்மையிலேயே மிக உத்தமிதான். அவளை ஏன் உத்தமி என்று கொண்டாடுகிறாய்? ஒரு நல்லவளை பாராட்டுவது அபவித்ராவிற்கு எரிச்சலூட்டியது. ஜிஜ்ஜா நல்ல அழகி, பண்புள்ளவள். கபீரை கட்டாயப்படுத்தி அவளை மணமுடித்து வைத்துவிட்டனர் அவரது பெற்றோர். ஆனால் தேகஸ்பரிசத்தை விட தெய்வஸ்பரிசம் அந்த தம்பதிக்கு இயல்பாயிருந்தது. அழகியான அவளை என் ஆட்கள் சீண்டியிருப்பார்களே. அக்கா சிரித்தாள். ஆம், பணக்காரர் ஒருவர் அவளை அடைய துடித்தார். அந்த அற்புத சம்பவம் இப்போது நடந்தது போல் என் நெஞ்சில் நிற்கிறது என்று கூறி மனக்கண்ணால் அதை பார்த்தாள். ஜிஜ்ஜா, உன்னை அடையாமல் விடமாட்டேன் என்றான் அவன். அவனோ பலசாலி, நாமோ ஏழை. எப்படியும் அவன் என்னை நிம்மதியாய் வாழ விடமாட்டான். ஜிஜ்ஜாவின் மனம் துடித்தது. ராமா, என்னை காத்திடு. ஜிஜ்ஜா, கவலைப்படாதே. அந்த சவுக்கார் ஏதோ உன்னிடம் தவறாக பேசிவிட்டான். நான் என் ராமரிடம் வேண்டிக் கொண்டேன், அவன் திருந்த வேண்டும் என்று.
கபீர்தாஸ் கபடமின்றி குழந்தை போல் கூறினார். ராமர் அருள ஆரம்பித்தார். வந்தார்கள் சாதுக்கள் அந்த கிராமத்திற்கு. கபீர் கூத்தாட ஆரம்பித்தார். ஆடல் பாடல் பூஜை தியானம், ஒரே ராமமயம். பிறகு பரம ஏழையான கபீரிடம், ஓ மகாத்மா, நாம சங்கீர்த்தன விருந்து படைத்தீர்கள். எங்கள் 100 பேருக்கும் நீங்களே பிக்ஷையும் படைத்திடுங்கள் என்றனர் சாதுக்கள். அப்போதுதான் கபீர் சுயநினைவுக்கு வந்தார். கிருஷ்ணா, காட்டில் தனியாக தவித்த பாண்டவர்களிடம் துர்வாசரை அனுப்பியது போல் என்னிடம் இவர்களை அனுப்பிவிட்டாயே. கபீர் தவித்தார். ஜிஜா யோசித்தாள். கிராமத்தில் நாம் கடன் வாங்காத வீடு எதுவும் இல்லை. ஓரிருவர் வந்திருந்தால் ஓரிரு நாட்கள் நாம் இருவரும் பட்டினி கிடந்து அதித்தி போஜனம் செய்வித்திருக்கலாம். வந்துள்ளதோ 100 பேர், அதுவும் மகாத்மாக்கள். என்ன செய்வது? அபவித்ரா தேவி அப்போது அவளுக்கு யோசனை கூறினாள் போலும். ஆம், அப்படி செய்தால் என்ன? அந்த சவுக்கார் தன்னிடம் கேட்பதை தருவதாக கூறி சாது மகாத்மாக்களை பசியாற்றலாம். பாவம், நேற்றிலிருந்து அவர்கள் உபவாசம் இருக்கிறார்கள். ஜிஜா கூறியதைக் கேட்டு கபீர் அதிர்ந்தார். பிறகு அந்த கள்ளமில்லாத உள்ளத்தில் சாது சேவை நடக்குமே என்ற மகிழ்ச்சி. ராமரிடம் உள்ள அனுராகத்தால் அவரது மனதில் சவுக்காரின் விகாரம் வீழ்ந்தது. ஜிஜா சவுக்கார் வீட்டிற்கு சென்றாள். பர்தா போடாத முஸ்லிம் பெண்ணான ஜிஜாவை பார்த்ததும் சவுக்காரின் கண்ணில் காமம். வாயால் கூற முடியாததை கண்ணால் உமிழ்ந்தான் வக்கிரமாக. ஜி, எங்களை நாடி சாதுக்கள் வந்துள்ளனர். நீங்கள் பணம் தந்தால் அவர்கள் பசியாறுவார்கள் என்றாள் ஜிஜா தலை குனிந்து. நிச்சயம் பணம் தருகிறேன், ஆனால் நீ என்னோடு நாக்கை தொங்க போட்டு கொண்டு கேட்டான் சவுக்கார். சாது போஜனத்தை முடித்துவிட்டு வருகிறேன், நா வறண்டு போக கூறினாள். சவுக்கார் பணத்தை தந்தான் பெரிய எதிர்பார்ப்புடன். காய்கறி வாங்கியது, சமைத்தது, பரிமாறியது என்று எல்லா வேலைகளிலும் ஜிஜா தன் பக்தியை வெளிப்படுத்தினாள். துறவிகளின் போஜனம் நன்கு நடந்தது. சாதுக்கள் கிளம்பினார்கள். கிளம்பியது கபீருக்குள் பயம் என்ற பூதம். ஆனால் ஜிஜா தெளிவாக இருந்தாள். ஜி, சவுக்காரிடம் தந்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். ஜிஜா, உனக்கு பயமில்லையா? ஜி, நான் இந்த கொடூர யோசனைக்கு சம்மதித்தது என் கண்கண்ட தெய்வமான உங்களது சிரமத்தை குறைக்கவும் சாதுக்களின் பசியாற்றுவதற்கும் ஸ்ரீராமரை மகிழ்விப்பதற்கும் தான். ஆனால் ஒன்று சுவாமி, சவுக்காரின் விரல் என் மீது படும் நொடியில் என் உயிர் உடலை விட்டுவிடும் என்றாள் திடமாக. இரவு ஜிஜாவை துணியால் மூடி ஒரு குழந்தை போல் பிறர் பார்க்காதபடி தோளில் வைத்து தூக்கிச் சென்றார் கபீர். வழியெல்லாம் என் கற்பை காப்பாற்று ராமா என்று ஜிஜா மன்றாடினாள். ராமா, பாவத்திலிருந்து சவுக்காரை காப்பாற்று, உன் ஜிஜாவை காப்பாற்று என வேண்டிக் கொண்டே சென்றார் கபீர். சவுக்கார் பரிதவித்துக் கொண்டிருந்தான். கபீரை பார்த்ததும் உயிரில் அவருக்கு ஊசி குத்தியது. இவர் ஏன் இங்கே இப்போது? அவள் எங்கே? சவுகார்ஜி, தங்கள் புண்ணியத்தால் பாகவத ஆராதனம் நன்கு நடந்தது. இதோ பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி ஜிஜாவை சவுக்கார் முன்பு நிறுத்தினார் கபீர். சவுக்கார் அதிர்ந்து போனார். தேவனும் தேவியுமாக கபீரும் ஜிஜாவும் நிற்பதாக சவுக்கார் கண்டார். நா வறண்டது. அவர்கள் முன்பு ஓர் அற்ப புழுவாக தான் நெளிவதையும் உணர்ந்தார். கபீரை பார்க்கவும் ஜிஜாவின் தாய்மை கண்களை காணவும் சக்தியற்ற ஜடமாக சவுக்கார் அவர்களின் பாதங்களில் விழுந்தார். காமத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு கிடந்த சவுக்காரை கபீர்தாசர் மேலே எழுப்பினார். அதன் பிறகு சவுக்கார் சிறந்த பக்தராக மாறியது பவித்ராதேவியின் அருள்தான். பார்த்தாயா அக்கா, புனிதமான ஒருவரால் போகியும் திருந்தி வாழ்ந்ததை என்றாள் பவித்ரா தேவி ஈரக்கண்களுடன். அபவித்ரா வெறுமையாக பார்த்தாள். சட்டென அவள், உன் புனித சக்தியை எல்லாம் ஏதோ ஒரு சில பக்தர்கள்தான் உணர்வார்கள். என் பார்வை பெற்ற எவனும் உன் அருள் பெற்றவனை மதிக்க மாட்டான் கூறிவிட்டு பழைய குருடி ஆனாள். அக்கா, உன்னால் உன் அல்ப சக்தியை மீறி யோசிக்க முடியாதா? சரி, உன் அறியாமையை விலக்க என் அருள் பெற்ற ஒரு துறவியின் வரலாற்றை உணரும்படி செய்கிறேன். அதுவாவது உன் அகங்காரத்தை குறைக்கிறதா பார்க்கலாம்.
பவித்ரா தேவி உணர்த்திய காட்சி விரிந்தது. 1893 பிப்ரவரி 13 அன்று சுவாமி விவேகானந்தர் ஹைதராபாத் சென்றார். அவரது ஒளி பொருந்திய முகம் பலரை ஈர்த்தது. அவர்களுள் ஒருவர் ஹைதராபாத் நிஜாமின் நிதி அமைச்சரான பாபு மதுசூதன் சாட்டர்ஜி. அவர் சுவாமிஜி நிஜாமை சந்திக்க ஏற்பாடு செய்தார். நிஜாம் மகிழ்ச்சியை அதிகம் அறியாதவர். போகம் மோகம் என்று வாழ்ந்துவிட்ட அவரது வாழ்வில் அவை இரண்டின் முதல் எழுத்து சோ என்று வேகமாக மாறிக்கொண்டிருந்தது. இந்த இந்து சாமியார்களுக்கு சமஸ்கிருதமும் பிராந்திய மொழியும் தவிர வேறொன்றும் தெரியாது. எப்படி இந்த சாமியார் இங்கிலீஷ் பேசுகிறார்? சரி, வரச்சொல் என நிஜாம் சம்மதித்தார் வேடிக்கையாக. விவேகானந்தர் வந்தார் புயலாக. துரும்பாக இருந்த இதயங்கள் எல்லாம் துள்ளி எழுந்தன. சிலர் வெளியே ஓடிவிட்டனர். பிரமுகர்கள் எழுந்து நின்றனர் புனிதரை மதிக்கும் விதமாக. நிஜாம் நிமிர்ந்து சுவாமி விவேகானந்தரின் திருமுகத்தை ஒரு கணம் பார்த்தார். தாடி மீசையின் மேலே ஓடித் திரியாத யோகிக் கண்கள் என்று ஒவ்வொன்றாக உற்று பார்த்தார் அந்த அரசன். ஆண்டியானாலும் அவனியை அன்பால் ஆளும் அந்த துறவர சக்கரவர்த்தியின் முன்பு தான் ஒரு அடிமை சிற்றரசராக உணர்ந்தார். உடனே அவரது கால்களும் நிமிர்ந்து நின்றன. ஆச்சரியம்! துறவி முன்பு நிஜாமா எழுந்தார். விவேகானந்தர் கை கூப்பினார். அனைவரும் அமர்ந்தனர். சிறப்பான ஆட்சி பற்றி சுவாமிஜி பேசினார். தர்பார் புனிதம் பெற்றது. புயலாக வந்தவர் புறப்பட்டார். தியாகத்தை மதித்து எழுந்தவரிடத்தில் தானமோ வேறு எதுவோ கேட்க மனமில்லை சுவாமிஜிக்கு. சபை கலைந்தது. ஆனால் நிஜாமின் மனம் கலையவில்லை. துறவியின் கண்கள் மனதை துளைத்தெடுத்தன. சுவாமிஜியின் சிந்தனையிலேயே இருந்தார். திவான் மெல்ல கேட்டார், வணங்காமுடியான நிஜாம் அவர்களே, தாங்களே அந்த துறவி முன்பு எழுந்தது ஏனோ? நிஜாம் புன்னகைத்தார். நெஞ்சின் மீது கை வைத்து திவானின் கண்களை பார்த்து ஆழ்ந்த உணர்ச்சியுடன் கூறினார், திவான்ஜி, அந்த துறவியின் ஒளிமிக்க கண்கள், உயர் அறிவை உமிழும் நெற்றி, துயர்வென்ற உதடுகள், ஆ, என்ன ஒரு சுதந்திரமான உலகை வென்ற முகம்! அவற்றோடு என்னை நான் ஒப்பிட்டுக் கொண்டதும் என்னை அறியாமல் எழுந்து நின்றேன்.
திவான் மௌனம் காத்தார். அந்த துறவியை பார்த்த பின் என் கையில் பிறருக்கு தெரியாத ஒரு பிச்சை பாத்திரம் இருப்பதாக தோன்றியது. அன்புக்காக, நிம்மதிக்காக, மெய்யான மரியாதைக்காக, புகழுக்காக, பிறர் என்னை நம்புவதற்காக சதா சர்வகாலமும் நான் ஒரு பிச்சைக்காரனாக இருக்கிறேன் என்பது புரிந்தது. நிஜாமின் கண்களிலும் அறையிலும் இருள் கசிந்தது. அட, இந்த வரலாற்றை கேட்டதும் அபவித்ரா தேவி மௌனமாகிவிட்டாளே. பொதுவாக புனிதம், மன தூய்மை என யாராவது பேச கேட்டால் ஓடிவிடுவாளே. இன்று அவள் ஓடவில்லையே. அவள் நிதானமாக, என் அருமை தங்கையே, நீ சரியாகவே சொன்னாய். உன் அருள் பெற்ற மக்களால் உலகம் நெறிப்படுகிறது. என் பார்வைப்பட்ட மாக்களால் உலகம் கூறுபடுகிறது என்றாள். அக்கா, புனிதர்கள் அதிகம் பேர் இல்லாவிட்டாலும் அவர்களது சக்தி வலிமையானது. அவர்கள் தரும் நம்பிக்கை சிறந்தது. இந்த உலகம் எண்ணிக்கையால் அல்ல, நம்பிக்கையால் தான் நடக்கிறது. இவ்வாறு பவித்ரா தேவி கூறியதை கேட்டபின் சுவாமி விவேகானந்தரின் சிந்தனைகள் உள்ள இடத்தில் அபவித்ரா தேவி அண்டுவதில்லை என்பதால் புறப்பட்டு விட்டாள். பவித்ரா தேவியும் அவளது அக்காவும் சிறுகதை. எழுதியவர் சுவாமி விமூர்த்தானந்தர். குரல் வடிவம் அனுராதா கண்ணன்.